வேலூரில் 35 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவ மாணவிகள் சந்தித்துக் கொண்ட நெகிழ்ச்சியான சம்பவம் அரங்கேறியுள்ளது. சந்திப்பை தாண்டி படித்த பள்ளிக்கு பல உதவிகளையும் செய்து மாணவ மாணவிகள் அசத்தியுள்ளனர். நெகிழ்ச்சியான இச்சந்திப்பு குறித்து தற்போது பார்க்கலாம். வாழ்க்கையை திரும்பி பார்ப்பதில் மனித சமூகத்திற்கு ஒரு அலாதி இன்பம் போல. வேலூரில் 35 ஆண்டுகளுக்கு பிறகு தங்களுடைய பள்ளி வாழ்க்கையை நினைவு கூறும் வகையில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் சாய்நாதபுரத்தில் உள்ள கிருஷ்ணசாமி முதலியார் மேல்நிலைப் பள்ளியில் 1990ஆம் ஆண்டு 10வது படித்த மாணவ மாணவிகள் 76 பேர் மீண்டும் இணைந்து ஒருவரை ஒருவர் சந்தித்துள்ளனர். 35 ஆண்டு கால சக்கரத்தில் விஞ்ஞானம், மருத்துவத்துறை, பொறியியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியாற்றிக் கொண்டிருப்பவர்கள், அமெரிக்கா, சிங்கப்பூர், துபாய் போன்ற அயல் நாடுகளில் பணியாற்றிக் கொண்டிருப்பவர்கள் அனைவரும் 10th A class மாணவ மாணவிகளாக சந்தித்துக் கொண்டனர். இதுபோன்ற நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி யாரோ ஒருவரின் முன்னெடுப்பில்தானே தொடங்கும். அப்படி இந்த பள்ளியில் படித்து முடித்து தற்போது VIT பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவராக இருந்து வரும் செல்வம் என்பவர்தான் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துள்ளார். அதுவும் எப்படி 1990ஆம் ஆண்டுக்கே மாணவ மாணவிகளை நினைவுகள் மூலம் கூட்டி சென்றுள்ளார். 35 ஆண்டுகளுக்கு முன்னர் அணிந்த அதே சீருடை, பள்ளி பேட்ச், அந்த காலத்தில் அவர்கள் சாப்பிட்ட புளிப்பு மிட்டாய், நாவல் பழம், சக்கர மிட்டாய், குச்சி ஐஸ், கொய்யா மாங்காய் துண்டுகள் உள்ளிட்ட அனைத்தும் இந்த நிகழ்ச்சியில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் இவற்றையெல்லாம் ஆசையோடு விளையாடியும் சாப்பிட்டும் தங்களது 35 ஆண்டு கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். வெறுமனே சந்தித்துக் கொண்டு மட்டும் இந்த மாணவ மாணவிகள் செல்லவில்லை. படித்த பள்ளிக்கு தங்களால் இயன்ற உதவியையும் செய்து அசத்தியிருக்கிறார்கள். அதாவது பள்ளியின் கல்வி தரத்தை மேம்படுத்தும் வகையில் கணினி ஆய்வகத்தை ஏற்படுத்தி 18 லட்சம் ரூபாய் மதிப்பில் 35 கம்ப்யூட்டர்களை தங்களது சொந்த செலவில் வாங்கி கொடுத்துள்ளனர். மாணவர்கள் கட்டி கொடுத்த இந்த ஆய்வகத்தை வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி திறந்து வைத்தார். இது மட்டுமல்லாமல் பள்ளி மாணவர்கள் IIT, NEET போன்ற நுழைவுத் தேர்வுகளுக்கு படிக்கும் வகையில் அவர்களுக்கு புத்தகங்களையும் முன்னாள் மாணவ மாணவிகள் இலவசமாக கொடுத்து ஆச்சரியப்படுத்தினர்.
35 வருஷத்துக்கு நாங்கள் எல்லாம் படித்தோம். இன்றைக்கி வந்து 1990 பேட்ச் 10 இயர் செக்ஷன். இன்றைக்கி எல்லோரும் இன்றைக்கி ஒன்றா கூடியிருக்கோம். இங்கே வந்து ஸ்மார்ட் கம்ப்யூட்டர் லேப் 18 லட்ச ரூபா செலவில் இன்றைக்கி எல்லாம் ஒன்றா சேர்ந்து லேப் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம ஏறின ஏணியை மறக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து thanks giving எங்களுக்கு வந்து படித்த ஆசிரியர்லாம் கூப்பிட்டு இன்றைக்கி கௌரவப்படுத்தியிருக்கோம். அவங்க அன்றைக்கி கண்டிப்பாக இருந்தது. நாங்களும் அடி வாங்கியிருக்கோம், ஆசிரியர்கள்லாம் அடி வாங்கி வளர்ந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால் இன்றைக்கி thanks giving மாதிரி இன்றைக்கி எல்லாருக்கும் ஆனர் பண்ணியிருக்கோம். அதோட மேனேஜ்மெண்ட்டு, ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாரையும் ஆனர் பண்ணியிருக்கோம். நம்ம படித்த பள்ளிக்கு எதனா செய்யணுன்ற எண்ணம் எல்லாருக்கும் வரணும். அதுக்காக தான் செய்யணும். எங்களை மாதிரி படித்தவங்களாம் அரசாங்க எய்டட் ஸ்கூல்லையும் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் குறைச்சலாக இருக்குது. இன்றைக்கி கலெக்டர் வந்து காலையில் இனாகரேட் பண்ணாங்க. அவங்க பேசும்போது தான் சொன்னாங்க, அவங்கவுங்க படித்த ஸ்கூலுக்கு கண்டிப்பாக எதனா செய்யணுன்றதை தான் செய்து கொண்டு இருக்கிறோம். அது இன்றைக்கி எல்லா நண்பர்களும் 32 வருஷம் கழிச்சு பார்க்குறோம். இது பெரிய அசட்னே சொல்லலாம். இன்றைக்கி வந்து நண்பர்கள் ஸ்கூலில் இருப்பாங்க, காலேஜில் இருப்பாங்க, ஆஃபீஸில் இருப்பாங்க. பட் ஸ்கூல் லெவல் நண்பர்கள் வேறு யாருக்கும் கிடைக்காது. அதாவது ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்னா ஸ்கூல் லெவல் ஃப்ரெண்ட்ஷிப் தான். அது இன்றைக்கி எல்லோரும் ஒன் டே ஃபுல்லாக எல்லோரும் ஒன்றா இருக்கிறது.
மேலும் தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களை தேடி பிடித்து வரவழைத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து நினைவு பரிசுகளை வழங்கினர். அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி குடும்ப கதைகளையும் கடந்து வந்த வாழ்க்கை குறித்தும் பகிர்ந்து கொண்டது காண்போரை நெகிழ்ச்சியடைய செய்தது.